வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ம் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு விஷயத்த ஆழமா பார்க்க போறோம்.
ஆமாங்க.
U.G. கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு தத்துவ ஞானி இருக்கார். அவர் வந்து நம்ம உடல் ஆரோக்கியம், மனசு பத்தி நாம ரொம்ப பொதுவா நம்புற சில விஷயங்களே, ஏன் எல்லாத்தையுமே கேள்விக்குள்ளாக்குறாரு.
ரொம்ப சுவாரஸ்யமான பார்வை அவருடையது.
இதுக்கு ஆதாரமா நம்ம கிட்ட இருக்கிறது உடலையும் சிந்தனையையும் விட்டுவிடுங்கள் புத்தகத்தோட சில முக்கியமான பகுதிகள். இது வந்து U.G. கூட ஒருத்தர் கேள்வி கேட்டு அவர் பதில் சொல்ற மாதிரி ஒரு உரையாடல்.
சரி.
நம்ம நோக்கம் என்னன்னா, யூஜியோட இந்த சவால் விடுற கருத்துக்களை, அதாவது கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்க முயற்சி பண்றது.
ம்.
உடம்ப அதன் பாட்டுக்கு விட்டுட்டா போதுமா, நம்ம யோசனைகளே நமக்கு பிரச்சனையா, இந்த மாதிரி விஷயங்களை அலசி பார்க்க போறோம்.
கண்டிப்பா.
ஆனா அவரே என்ன சொல்றாருன்னா, நான் உடற்பயிற்சியே பண்றதில்லன்னு.
ஓ, அப்படியா?
ஆமா, அது மட்டும் இல்ல, வலிய பத்தி பேசும்போது வலினாலே அது உடம்பு தன்னை சரி பண்ணிக்கிற ஒரு செயல்பாடுதான்னு சொல்றார். கேட்கவே கொஞ்சம் எப்படி சொல்றது, ஆச்சரியமா இருக்குல்ல?
ஆமா, நம்ம பொதுவான புரிதலுக்கு எதிரா இருக்கு.
சரி, வாங்க இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம். முதல்ல இந்த உடம்ப தனியா விடுங்கன்னு சொல்றாரே U.G., அதுக்கு என்ன அர்த்தம்?
ம்.
இந்த உடம்பு நம்ம கிட்ட இருந்து எதையும் கத்துக்க விரும்பல, அதுக்கு தேவையில்லைன்னு ரொம்ப உறுதியா சொல்றாரு.
ஆமா.
அவர் இப்ப பெருசா உடற்பயிற்சி பண்றதில்லைன்னு சொல்றாரு, ஆனா முன்னாடி நிறைய நடந்திருக்கார் போல.
சரி.
அப்போ கேள்வி இதுதான், நாம உடம்புக்கு நல்லதுன்னு நினைச்சு செய்யற விஷயங்கள், உடற்பயிற்சி, டயட், இதெல்லாம் உண்மையிலே அதுக்கு உதவுதா, இல்ல நாம அதோட வேலையில தேவையில்லாம தலையிடுறோமா?
இது ஒரு முக்கியமான கேள்வி. U.G. என்ன பார்க்கறாருன்னா, இப்போ இருக்கிற நவீன மருத்துவம் பெரும்பாலும் நோயோட அறிகுறிகளை தான் சரி பண்ணுது.
ஆமா, மேலோட்டமா.
ஆமா, அதோட மூல காரணம் என்னன்னு பார்க்கறது இல்லைன்னு அவர் நினைக்கிறாரு. அதனால சில அடிப்படையான கேள்விகளை அவர் கேட்கிறாரு. ஆரோக்கியம்னா என்ன? நோய்னா என்ன?
கரெக்ட்.
உடம்புக்கு அப்படி ஒரு பாகுபாடு தெரியுமா? ஆரோக்கியமா இருக்கிறது, இல்லாம இருக்கிறதுன்னு. யோசிச்சு பாருங்க, உடலோட ஒரு இயல்பான ஓட்டம் இருக்கு. அதுல ஒரு சின்ன மாற்றம், ஒரு சமநிலையின்மை வந்தா நம்ம உடனே அதை பிரச்சனை, செயலிழப்பு, நோயின்னு சொல்லிடுறோம்.
ஆமா, பயந்துடுறோம்.
ஆனா அந்த இயற்கையான ஓட்டம் என்ன, அதோட தாளம் என்ன, அது நமக்கே சரியா தெரியாதே. இதுதான் அவர் சொல்ல வர முக்கியமான பாயிண்ட்.
இது நிஜமாவே யோசிக்க வைக்குது. சின்னதா வலிச்சாலும் சரி, உடனே டாக்டர் கிட்ட ஓடுறோம் இல்லையா? யாராவது இத சரி பண்றேன்னு சொன்னா உடனே நம்பிடுறோம். ஆனா U.G. சொல்றத பார்த்தா அந்த அவசரத்துல உடம்பு தன்னைத்தானே சரி செஞ்சுக்க முயற்சி பண்ற ஒரு வேலையில நாம குறுக்கிடுற மாதிரி இருக்கு. அதுக்கு நாம டைம் கொடுக்கறதில்ல.
சரிதான். நம்ம பயம்தான் இதுக்கு முக்கிய காரணம். ஆரோக்கியம்னா என்னன்னு நாம வரையறுத்து வச்சிருக்கோம். எந்த வலியும் எந்த அறிகுறியும் இல்லைன்னா ஆரோக்கியம். అంతే కదా. முட்டியில வலி இல்லைன்னா முட்டி நல்லா இருக்கு. வலி வந்தா அது எப்படி நிறுத்துறதுன்னு பாக்குறோம்.
ஆமா.
இங்க தான் U.G. ஒரு புரட்சிகரமான, சொல்லப்போனா அதிர்ச்சியான ஒரு கருத்தை சொல்றாரு.
அது என்னன்னா?
வலிங்கிறது ஒரு குணமாகும் செயல்முறைங்கிறார்.
அப்படியா? வலிச்சா குணமாகுதுன்னு அர்த்தமா?
அவர் அப்படிதான் பாக்குறார்.
நாம பயந்து போய் உடனே மருந்து மாத்திரைன்னு குறுக்கிடுறதால உடல் தன்னை சரி செய்து கொள்ளும் அந்த இயற்கையான வாய்ப்பை நம்ம தடுக்கிறோம்னு சொல்றார்.
ஆனா இதை ஏத்துக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. சாதாரண தலைவலிக்கே நாம தாங்க மாட்டோமே, உடனே மாத்திரை தேடுறோமே.
நிச்சயமா நம்ம பழக்கமே அப்படிதான் ஆயிடுச்சு. U.G. என்ன சொல்றாருன்னா, இந்த பயம்தான் நம்மள ரொம்ப சுலபமா ஏமாற வைக்குது.
எப்படிங்க?
அதனால தான் விளம்பரங்களை பார்த்து தேவையில்லாத மருந்துகளையும் ஏன் போலி வைத்தியங்களை கூட நம்ப ஆரம்பிச்சுடுறோம்.
சரிதான்.
U.G. ஒன்னும் மருத்துவர்களை முழுசா எதிர்க்கல. ஆனா வலிங்கிறது உடம்போட ஒரு உயிரியல் சமிக்ஞை. அது ஒரு எச்சரிக்கை மணி மாதிரி.
ஓகே.
உடம்பு ஏதோ சொல்ல முயற்சி பண்ணுது. ஆரம்பத்துல நாம அதை கண்டுக்காம இருக்கலாம். ஆனா வலி அதிகமாகும் போது, தாங்க முடியாத போது பயந்துடுறோம்.
ஆமா.
அந்த மாதிரி சமயத்துல ஒரு நிபுணரோட உதவி தேவைப்படலாம், அவர் மறுக்கல. ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். எல்லா சிகிச்சையுமே நோயாளி சொல்ற அறிகுறிகளை வச்சுதான் நடக்குது.
ஆமா, நாம சொல்றத வச்சுதான்.
அப்போ நம்ம கவலையும் பயமும் அந்த அறிகுறிகளை இன்னும் பெருசா காட்ட வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ம் ஆமா, நாம அதை மிகைப்படுத்தலாம்.
இதுக்கு U.G. ஒரு உதாரணம் சொல்றது ரொம்ப யோசிக்க வைக்குது.
என்ன உதாரணம்?
மருத்துவ நிபுணர்களுக்கே அவங்க நிபுணத்துவம் பெற்ற துறையில பிரச்சனைகள் வருதுங்கிறார். உதாரணமா இதய நோய் ஸ்பெஷலிஸ்டுகள் நிறைய பேர் ஹார்ட் அட்டாக்ல இறக்குறாங்க.
அப்படியா சொல்றீங்க?
ஆமா, மனநல மருத்துவர்கள் சிலர் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. இது எது மாதிரி இருக்குன்னா, பாம்பை ஆட்டி வச்சு பழக்கிற பாம்பாட்டி கடைசியில பாம்பால கடிபட்டு சாகுற மாதிரி இருக்குன்னு சொல்றார்.
ஓ, இது ஒரு பெரிய முரண்பாடு மாதிரி தெரியுதே.
ஆமா, இன்னும் ஒரு படி மேல போய் அவர் என்ன சொல்றாருன்னா, மன வலின்னு ஒண்ணு தனியா கிடையவே கிடையாதுங்கிறார்.
என்னது, மனவலி இல்லையா? அப்போ இந்த டென்ஷன், பதட்டம், மன அழுத்தம்
எல்லாமே உடல் வலிதான், உடல் ரீதியான உணர்வுகள் தான் அப்படிங்கிறார். நாம பதட்டம், நரம்பு தளர்ச்சின்னு சொல்றோமே, சில சமயம் அதுக்கு மருந்து எடுத்துக்கிற நிலைமை வருது இல்லையா?
ஆமா.
அது கூட தாங்க முடியாத அசகினியமான உடல் ரீதியான உணர்வுகள்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக உடம்பு பண்ற ஒரு முயற்சி தான் அவர் விளக்குறார்.
அப்படியா?
சில சமயம் தன்னைத்தானே சரி பண்ணிக்கிற முயற்சியில அந்த வலியிலிருந்து விடுபட உடம்பு சுயநினைவை இழக்க கூட நேரிடலான்னு அவர் சொல்றாரு.
அப்போ வலி வரும்போது நாம உணர்ற அந்த தாங்க முடியாத தன்மை, அது நம்ம மனசு உருவாக்குறதா? யூஜியோட பார்வை என்ன?
அவர் என்ன சொல்றாருன்னா, வலிங்கிறது தனித்தனி உணர்வுகளா வருது. ஆனா நாம அதை ஒன்னா சேர்த்து ஒரு தொடர்ச்சியான நிகழ்வா பார்க்கறோம். அதனால அது இருக்கிறத விட ரொம்ப மோசமா தெரியுது
உம்.
என்றார்.
பெரிய அறுவை சிகிச்சைகள் பத்தி கூட அவர் இதே மாதிரி தான் நினைக்கிறாரா?
ஓரளவுக்கு ஆமா. அறுவை சிகிச்சை மாதிரி பெரிய மருத்துவ தலையீடுகள் கூட உடம்போட இயற்கையான ஓட்டத்தை, அதோட சமநிலையை சீர்குலைக்கலாம்னு அவர் கருதுறார்.
ஆனா அதுக்காக டெக்னாலஜியை பயன்படுத்தவே கூடாதா?
அப்படி சொல்லல. தொழில்நுட்பத்தோட பயனை அவர் நிராகரிக்கல. ஆனா அவர் எழுப்புற அடிப்படை கேள்வி என்னன்னா, ஏன் நாம இந்த வாழ்க்கையை நீட்டிக்கிறதுக்கு இவ்ளோ தீவிரமா போராடுறோம்? எதுக்காக இந்த நீட்டிப்பு?
இதுக்கு நம்மகிட்ட என்ன பதில் இருக்கு? இதுதான் அவர் கேட்கிற கேள்வி.
சரி, இப்போ உணவு விஷயத்துக்கு வருவோம். இதுவும் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. யூஜி பார்க்க நல்ல ஆரோக்கியமா இருந்தாலும் ரொம்ப கம்மியா சாப்பிடுறாருன்னு சொல்றீங்க.
ஆமா, அப்படி சொல்லப்படுது.
பொதுவா கம்மியா சாப்பிட்டா நீண்ட நாள் வாழலாம்னு ஒரு கருத்து இருக்கு. ஆனா இவர் அத வழிமொழிறாரா இல்லையான்னு சரியா தெரியல.
ம்
அவர் கிரீம் அதிகமா சாப்பிட்டதா ஒரு கதை சொல்றார். அப்போ ஊட்டச்சத்து நிபுணர்கள் அவரை எச்சரிச்சிருக்காங்க, இவ்ளோ சாப்பிடாதீங்கன்னு. ஆனா அந்த நிபுணர்கள் இப்போ இல்லையா, இவர் இன்னும் இருக்காராம்.
<laughs> இது ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு தான்.
அப்புறம் கொழுப்பு கொழுப்பை சாப்பிடும், ஃபேட் ஈட்ஸ் ஃபேட் அப்படின்னு சொல்றார். மரத்தூள்லையும் பசையிலையும் கூட வாழலாம்னு சொல்றாரு. இதெல்லாம் கேட்கவே ஒரு மாதிரியா இருக்கு. என்ன சொல்ல வர்றார்?
இங்க யூஜி சொல்ல வர்ற மைய கருத்து இதுதான் நினைக்கிறேன். நாம பெரும்பாலும் பசிக்காக சாப்பிட்றதே இல்ல.
பின்ன எதுக்கு சாப்பிடுறோம்?
ருசிக்காக, ஒரு இன்பத்துக்காக. அதுவும் தேவைக்கு அதிகமா சாப்பிட்றோம். இதுதான் பிரச்சனைங்கிறாரு.
ஓ,
அவர் சொல்றாரு, அவர் எவ்ளோ சாப்பிட்டாலும் சரி, இல்ல சாப்பிடாம விட்டாலும் சரி, அவரோட எடை பெருசா மாறுறதில்ல, ஏறக்குறைய ஒரே மாதிரி தான் இருக்குன்னு.
அப்படியா?
இதை வச்சு ஊட்டச்சத்து நிபுணர்களும் சரி, மருத்துவர்களும் சரி, உடம்போட உண்மையான தேவைகள் என்னங்கிறத பத்தி அவங்க வச்சிருக்கிற அடிப்படை அனுமானங்களை மறுபரிசீலனை செய்யணும்னு அவர் சவால் விடுறாரு.
அதாவது நம்ம உடம்புக்கு எவ்ளோ வேணும்னு நமக்கே தெரியாதா?
அதுக்கு தெரியுங்கிறார் யூஜி. பல மில்லியன் வருஷ பரிணாம வளர்ச்சியில உருவான இந்த உடம்புக்கு எப்படி உயிர் வாழணும், எப்படி இனப்பெருக்கம் செய்யணுங்கிற அறிவு இயல்பாவே இருக்கு. நாம கத்துக் கொடுக்க வேண்டியதில்ல.
ஆனா நம்ம பண்பாடு, பழக்க வழக்கம் இதெல்லாம்
அதெல்லாம் உடம்பை பொறுத்த வரைக்கும் அர்த்தமற்றது, மதிப்பற்றது அப்படிங்கிறாரு.
இதுக்கு வலு சேர்க்கிற மாதிரி அவர் கவனிச்ச ஒரு விஷயம் சொல்றார். இரண்டாம் உலக போர் சமயம் வதை முகாம்கள்ல, கான்சென்ட்ரேஷன் கேம்ப்ஸ்ல பல வருஷம் பட்டினியா அரைப்பட்டினியா கிடந்து உயிர் பழைச்சவங்க இருப்பாங்க இல்லையா?
ஆமா.
அவங்க அவங்க குஹாம்ல இருந்து வெளியில வந்து நல்ல சத்தான பணக்கார சாப்பாடெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்ச பிறகுதான் பல புதுவிதமான உடல்நல பிரச்சனைகளை சந்திச்சாங்களாம்.
இது ரொம்ப முக்கியமான கவனிப்பு. பட்னியா இருந்தப்ப வராத பிரச்சனை நல்லா சாப்பிட்டப்ப வந்திருக்கு.
ஆமா, இது உணவு பத்தின நம்ம மொத்த புரிதலையுமே கேள்விக்குள்ளாக்குது இல்லையா?
நிச்சயமா.
உடம்பு உணவுன்னு பேசிட்டு இப்போ யூஜி நம்ம கவனத்தை இன்னொரு முக்கியமான, ஒருவேளை இதுதான் மையமான பிரச்சனையும் நினைக்கிற விஷயத்துக்கு திருப்புறார்.
அதென்ன?
அதுதான் இந்த நான் என்னுடையதுன்னு நாம நினைக்கிற நம்ம அடையாளம், நம்ம நினைவு, மெமரி, அப்புறம் நம்ம சிந்தனை, தாட்.
ஓகே, இது மூணு எப்படி தொடர்பு படுது?
இந்த நாங்கிற உணர்வு இருக்குல்ல, நம்ம சுயம், செல்ஃப், இது இயற்கையா வந்ததில்ல, இது செயற்கையா நம்ம கலாச்சாரத்தால நம்ம வளர்ப்பால உருவாக்கப்பட்டதுன்னு யூஜி சொல்றார்.
அப்ப அது உண்மை இல்லையா? அவர் பார்வையில இல்ல. இது எப்படி உயிரோட இருக்கு, எப்படி பராமரிக்கப்படுதுன்னா நம்ம நினைவாற்றல் மூலமாதான்.
நினைவு, மெமரி.
ஆமா. ஆனா நினைவுன்னா என்னன்னு நமக்கே முழுசா தெரியாது. அப்படிப்பட்ட இந்த நினைவை, இந்த இல்லாத நான காப்பாத்திக்கிறதுக்காக நாம தொடர்ந்து ஓயாம பயன்படுத்திக்கிட்டே இருக்கோம். இது நம்மள பயங்கரமா சோர்வடைய செய்யுதுன்னு எச்சரிக்கிறார்.
அப்போ இந்த நான்கிறத பிடிச்சு வச்சிருக்கிறதே ஒரு பெரிய பாரமா? யூஜி என்ன சொல்றாருன்னா, உண்மையிலே இல்லாத இந்த அடையாளத்தை பராமரிக்கிறதுக்கு நாம செலவழிக்கிற ஆற்றல் பயங்கரமான இழப்பாம்.
ஆமா.
அதனால அல்சைமர் மாதிரி ஞாபக மறதி நோய்கள் எதிர்காலத்துல மனுஷங்களுக்கு ஒரு தவிர்க்க முடியாத விதியா கூட ஆகலான்னு அவர் சொல்றது ரொம்ப பயமுறுத்துற மாதிரி இருக்கு.
அவர் அங்க ஒரு முக்கியமான வித்தியாசத்தை சுட்டி காட்டுறார்.
என்ன வித்தியாசம்?
நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான நினைவு இருக்கு இல்லையா? உதாரணமா வீட்டுக்கு வழி தெரியுறது, சைக்கிள் ஓட்ட தெரியுறது, அடிப்படை விஷயங்கள். இது ஒரு வகை நினைவு. இது இயல்பானது, அவசியமானது.
சரி.
ஆனா இந்த நான்கிற கற்பனையான அடையாளத்தை, என்னோட கதை, என்னோட விருப்பு வெறுப்பு, என்னோட காயம், இதையெல்லாம் காப்பாத்திக்க நம்ம பயன்படுத்துற நினைவு இருக்கே, அது வேற வகை. அதுதான் பிரச்சனைக்குரியதுங்கிறாரு.
ஆனா இப்போ கம்ப்யூட்டர், போன்லாம் வந்துருச்சே, நிறைய விஷயங்களை நம்ம ஞாபகம் வச்சுக்க தேவையில்லையே. அப்போ இந்த பிரச்சனை குறையுமா?
அது ஓரளவுக்கு சில தகவல்களை மனப்பாடம் பண்ற வேலையை குறைக்கலாம். ஆனா யூஜி சுட்டி காட்டுற முக்கிய பிரச்சனை அது இல்ல. நம்ம அடையாளத்தை தக்க வைக்க நம்ம பயன்படுத்துற நினைவு தான் அசல் பாரம்.
சரி.
இங்க தான் அவர் இன்னும் ஒருபடி மேல போய் ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயத்த சொல்றார்.
என்னது?
சிந்தனையே எதிரின்னு சொல்றார்.
என்னது, சிந்தனைய எதிரியா? அது இல்லாம எப்படிங்க?
அவர் ஏன் அப்படி சொல்றாருன்னா, நம்ம சிந்தனை இருக்குல்ல, அது தன்னைத்தானே காப்பாத்திக்கவும் தன்னைத்தானே வளர்த்துக்கவும் தன்னைத்தானே நியாயப்படுத்தவும் தான் முயற்சி பண்ணுமே தவிர, நம்ம ஒட்டுமொத்த உடலோட நம்ம உயிரோட நலனுக்காக அது வேலை செய்யறது இல்லைங்கிறார்.
இது நம்புறதுக்கு கஷ்டமா இருக்கே.
அதனாலதான் சிந்தனையே உருவாக்குற பிரச்சனைகளை அதே சிந்தனையை பயன்படுத்தி தீர்க்கவே முடியாதுன்னு அவர் ஆணித்தரமா சொல்றார்.
இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. சிந்திக்காம எப்படி ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும்?
அதுதான் யூஜியோட சவால். அவர் என்ன சொல்றாருன்னா, பிரச்சனை உருவாடுறதே சிந்தனையால தான், அப்புறம் அதே கருவியை வச்சு எப்படி சரி செய்ய முடியும்னு கேக்குறாரு.
இதுக்கு நடுவுல சில தியான முறைகள், சில டெக்னிக்கல் மூலமா மூளையில இருக்கிற சில முக்கியமான சுரப்பிகளை, கிளான்ஸ், செயற்கையா தூண்ட முயற்சி பண்றாங்க இல்லையா? அத பத்தியும் யூஜி எச்சரிக்கிறாரா?
ஆமா, அதையும் சொல்றாரு. உதாரணமா பைனியல் சுரப்பி, பிட்யூட்ரி சுரப்பின்னு சொல்றாமே.
ஆமா, ஆக்ஞா சக்கரம்னு கூட சொல்வாங்க.
ஆமா, அதையெல்லாம் சில பயிற்சிகள் மூலமா, சில நுட்பங்கள் மூலமா தூண்டுனா ஏதோ ஒரு உயர்நிலை கிடைச்ச மாதிரி, ஒரு பரவசம் கிடைச்ச மாதிரி ஒரு உணர்வு வரலாம். ஆனா இது ரொம்ப ஆபத்தானதுங்கிறார் யூஜி.
ஏன் ஆபத்து?
இது நம்ம நரம்பு மண்டலத்தையே பாதிக்கலாம். அதோட இயற்கையான செயல்பாட்டை தடுத்து குழப்பி இன்னும் பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுடும்னு சொல்றார்.
அப்போ அந்த சுரப்பிகள் முக்கியம் இல்லையா?
இல்ல, அந்த பைனியல் சுரப்பி மாதிரி சில பகுதிகள் ரொம்ப முக்கியமானதுலாம். ஆனா அது நம்ம தொடர்ச்சியான தேவையில்லாத சிந்தனையாலேயே பாதிக்கப்பட்டு அதோட இயல்பான வேலையை செய்ய முடியாம இருக்குங்கிறார்.
அப்போ என்ன பண்ணணும்?
அதை அதன் பாட்டுக்கு விடணும். சிந்தனையோட குறுக்கீடு இல்லாம அது இயங்குனா அதுவே உடம்போட செயல்பாடுகளை சரியா வழிநடத்தும். ஆனா முரண்பாடு என்னன்னா, நாம சிந்தனையை பயன்படுத்தி தான் அந்த சுரப்பியை பத்தி ஆராய்ச்சி பண்றோம், அதை தூண்டவும் முயற்சி பண்றோம்.
ஆமா, இது ஒரு வங்கிரன் மாதிரி இருக்கு.
எது பிரச்சனையோ அதையே வச்சு சரி பண்ண பாக்குறோங்கிறது தான் அவர் சுட்டி காட்டுற விஷயம்.
ஓகே, அப்போ இவ்ளோ நேரம் நாம கேட்ட விஷயங்களை எல்லாம் தொகுத்து பார்த்தா U.G. Krishnamurti நமக்கு முன்னாடி வைக்கிற சவால் ரொம்ப ரொம்ப அடிப்படையானது, புரட்சிகரமானதுன்னு சொல்லலாம்.
ஆமா.
சுருக்கமா ஒரு மூணு விஷயமா சொல்லணும்னா, ஒன்னு, உங்க உடம்ப அதன் பாட்டுக்கு இயங்க விடுங்க, தேவையில்லாம குறுக்கிடாதீங்க.
சரி.
ரெண்டு, வெளியில இருந்து வர்ற தீர்வுகள், அது மருத்துவமா இருந்தாலும் சரி ஆன்மீகமா இருந்தாலும் சரி, அது மேல நாம வச்சிருக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கைய கேள்வி கேளுங்க.
ம்.
மூணு, இந்த நான்கிற அடையாளத்தையும் அதை தக்க வைக்கிறதுக்காக ஓயாம ஓடிக்கிட்டு இருக்கிற நம்ம சிந்தனையும் பராமரிக்கிறது எவ்ளோ பெரிய ஆற்றல் இழப்பு, அதுல எவ்ளோ ஆபத்து இருக்குங்கிறத உணர்ந்துக்கோங்க. இதுதானே அவர் சொல்ல வர்றது?
ஆமா, மிக சரியா சொன்னீங்க. யூஜியோட கருத்துக்களோட சாராம்சம் இதுதான். உடம்புக்கு தன்னைத்தானே பார்த்துக்கொள்ள, உயிர் வாழ தேவையான உள்ளார்ந்த அறிவு இருக்கு.
சரி.
வலிங்கிறது ஒரு எதிரி இல்ல, அது உடம்பு நம்ம கிட்ட பேசுற ஒரு மொழி, தன்னைத்தானே சரி செஞ்சுக்க அனுப்புற ஒரு சமிக்ஞையா இருக்கலாம்.
ஓகே.
நாம ரொம்ப உயர்ந்ததா நினைக்கிற நம்ம பண்பாடு, நம்ம நம்பிக்கைகள், நம்ம மன கட்டமைப்புகள், இதுதான் பல சமயங்கள்ல நம்மளோட நோய்க்கும் நம்ம வாழ்க்கையில நாம சந்திக்கிற அத்தனை குழப்பங்களுக்கும் முரண்பாடுகளுக்கும் உண்மையான மூல காரணமா இருக்கலாம்னு அவர் ரொம்ப ஆணித்தரமா முன்வைக்கிறாரு.
சரி, நம்ம உரையாடலோட நிறைவுக்கு வந்துட்டோம். இறுதியா கேக்குறவங்களுக்கு ஒரு விஷயத்த ஆழமா யோசிக்கிறதுக்காக விட்டுட்டு போலான்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
ம் நம்மள கேக்குற மாதிரி நம்ம சிந்தனை, நம்ம நான்கிற அடையாளம், இதையெல்லாம் அடிப்படையா வச்சு நாம உருவாக்கி ரொம்ப பெருமையா ரொம்ப முக்கியமா புடிச்சு வச்சிருக்கிற நம்ம மதிப்பீட்டு அமைப்புகள், வேல்யூ சிஸ்டம்ஸ், இதுதான் நம்மளோட துன்பத்துக்கும் நம்மளோட மன உளைச்சலுக்கும் இந்த உலகத்துல நடக்கிற முரண்பாடுகளுக்கும் உண்மையான காரணமா இருக்குமோ?
ம் இது ஒரு ஆழமான கேள்வி.
அந்த தொடர்ச்சியான மன போராட்டத்திலிருந்து, அந்த நான பாதுகாக்கிற ஓயாத முயற்சியிலிருந்தும் கொஞ்சமாவது, ஒரு கணமாவது விடுபடுறது தான் உண்மையான அமைதிக்கும் நல்வாழ்வுக்கும் ஒரே பாதையா இருக்குமோ? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.